மக்கள் வந்து GST குறைப்பினால மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம முதல் பார்ப்போம். ஆக நீங்க வந்து கரண்ட் அடிச்சு சாய் செத்துருக்காங்க வரலட்சுமி. ஆக இன்னைக்கு விடியல் பயணத்தை போடுறேன்னு வெளிநாட்டுல இருந்து நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நாங்க வந்து காலனின்ற பெயரை நீக்கிட்டாங்களாம். காலனின்ற பெயரை நீக்கினா போதுமா? அவலங்களை நீக்க வேண்டாமா? சமூக நீதி விடுதிகளாம். இந்த விடுதிகளுக்குள்ள போய் பாருங்க, எவ்வளவு சமூக அவலங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால சும்மா நீங்க வீடியோ போட்டு நீங்க எல்லாம் என்ன டிராமா போடுறத மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். மரியாதைக்குரிய மோடி அவர்களை போல உண்மையை பேசுங்கள், உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். இனிமே இந்த வீடியோ போடுறது, வெளிநாட்டுக்கு போறது, சும்மா பொய் சொல்றது, இதெல்லாம் மக்கள் இனிமே நம்ப மாட்டார்கள். தமிழர்கள் ஆற தழுவினார்கள். அதைத்தானே மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லும் போது இந்தியர்கள் தமிழர்களோடு சேர்ந்து ஆற தழுவினார்கள். அப்ப மோடி வெளிநாட்டுக்கு போறார், வெளிநாட்டுக்கு போறார் விமர்சனம் செஞ்சீங்களே. இன்னைக்கு உங்க ஒரு மாநிலத்துக்கு இத்தனை நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சர் போய் நம்ம மாநிலத்துக்கு முதலீடு வந்தா எங்களை விட மகிழ்ச்சியானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனா எப்படி வருது? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் நம்ம நாட்டை பற்றி பெருமைப்பட அங்கே உலக வரைபடத்தில் இந்தியாவை பெருமைப்படுத்த வைத்திருக்கிறார். அதனால வருது. இதுக்கு முன்னால 4 வாட்டி ஆட்சி செஞ்சீங்களா? எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தீங்க? அதனால இனிமேல் நாங்கள் பலமாக மக்களிடம் செல்வோம். GST அதுக்கு ஒரு சான்று. அதனால மகிழ்ச்சியாக இருக்கிறோம், மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்.
மேடம், TTV தினகரன் வெளியே வந்து TTV வெளியே வந்து
அதாவது நான் எதுலையுமே கருத்து சொல்லலை. ஏன்னா நாங்க இப்ப மக்களோட இருக்கிறோம். மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும்போது நல்லதை பேசுவோம்.
மேடம், துரோகம் சொல்லியிருக்காரு, தலைவிரித்தா ஆடுகிறேன், துரோகம் தலைவிரித்தா ஆடுகிறேன்னு சொல்லியிருக்காரு TTV Dinakaran sir.
இல்ல, இப்போ மக்கள் வந்து GST குறைப்பினால மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம முதல் பார்ப்போம்.